கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. சட்டசபை தேர்தலுக்கு முன்னால் வரக்கூடிய அவருடைய பிறந்த நாள் இது. தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா உற்சாகமாக கொண்டாடிட்டு வராங்க. தேமுதிக தொண்டர்கள் எல்லா இடங்களையும் கட்சியாக கொண்டாடிட்டு வராங்க. பட் they தேமுதிக தலைவர் விஜயகாந்தோடைய அந்த மனிதாபிமானம் பார்த்தீங்கன்னா அவர் இறப்புக்கு பிறகும் இன்னும் போற்றப்படுகிறதுனா அவர் எந்த அளவுக்கு வாழ்ந்திருப்பாருங்கிறது நம்ம பார்க்க முடியும். அவர் கடைசி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இகழ்ச்சிக்கு அவமானங்களுக்கு உள்ளானாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வந்து மீம்ஸ்லாம் போட்டு எந்த அளவுக்கு அவரை காயப்படுத்துகிறாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காயப்பட்டு தான் அவர் இருந்தார். ஏன்னா கட்சியில் உள்ள எம்எல்ஏக்கள்லாம் பாதி பேர் வந்து விலகி மாற்றுக் கட்சியிலலாம் இணைஞ்சாங்க. துரோகம் அவருக்கு ரொம்ப இதாகி போச்சு. துரோகத்தில் தான் அவர் வீழ்ந்தார்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எம்எல்ஏக்களுடைய தாவ கட்சி தாவல் ரொம்ப பாதிச்சுன்னு சொல்லலாம். கட்சியுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து அவர் சில நடவடிக்கைகள் எடுத்தபோது பல்வேறு இன்னலுக்கு ஆளானார். இருந்தாலும் தன் கொள்கையில் வந்து அவர் விடாப்பிடியாக உறுதியாக இருந்தார்னு சொல்லலாம். இருந்து மறைந்தார். இன்றைக்கும் அவர் மறைந்த பின்னும் பெயர் சு புகழ் பரவுகிறதுன்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அது அர்த்தமாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் எனக்கு தெரிந்து நான் பார்த்த வகையில் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருந்தார்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு சந்தோஷமான ஒரு விஷயத்தில் தான் நடந்துக்கிட்டாருன்னு சொல்லுவேன். ஏன்னா கட்சி ஆரம்பித்த புதுசில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், நண்பர்கள்ட்ட பழகுறதா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே வந்து எளிமையாக கூப்பிட்டு அரவணைத்து பேசக்கூடிய ஒரு தலைவராக விஜயகாந்த் இருந்தார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய தலைவர்கள் அணுக முடியாத இடத்துல இருக்காங்க. எல்லாருமே யாருமே கிட்ட போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டங்கள் சேர்த்துருப்பாங்க. ஆனால் விஜயகாந்த் கிடையாது. ரிப்போர்ட்டர்ஸை வந்து பக்கத்தில் வச்சே பேசக்கூடிய ஒரு தன்மை உள்ளது. இதெல்லாம் வந்து எப்போ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டம் தான், ரொம்பலாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டம், ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் கூட பக்கத்தில் வச்சு பேச வச்ச காலகட்டம் இருந்தது. விஜயகாந்த் அந்த அளவுக்கு இருந்தார். ஏன்னா வந்து பல்வேறு ஆட்சி வர்றதுக்கு முன்னே பல்வேறு நலத்திட்டங்களை வந்து அவர் கொண்டு வந்து செயல்படுத்தினார். உதாரணத்துக்கு உணவு வந்தவருக்கெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் யார் யார் போனாலுமே, ஒரு நிருபர்கள் குழுவோ யாரோ போனாலும் அவர்களை வந்து அரவணைச்சி சாப்பிட்டீங்களா, அப்புறம் ப்ரெஸ் மீட் வச்சுக்கலாம் அப்படிலாம் சொல்லி பேசக்கூடிய ஒரு எளிமையான மனிதர். எந்த கேள்விக்கும் தெளிவாக பதிலக்கூடிய ஒரு நல்ல மனிதராக அவர் விளங்கினார் நான் சொல்லுவேன். ஒரு வேலைவாய்ப்பு முகாம் நடத்தினார், மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கினார். எப்போ அவரால் ஆட்சிக்கு வர முடியல, கட்சி அடுத்த ஒரு நிலை கொண்டு வர முதலே வந்து பல்வேறு இடங்களில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணார். வேலைவாய்ப்பு முகாம் நடத்தினார், மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாரு, கல்வி உதவித்தொகை வழங்கினார், இப்படி பல உதவிகள் வழங்கினார். பட் அரசியலால் அவரால் எதிர்கட்சி அளவுக்கு தான் உயர்ந்த முடிந்தது தவிர ஒரு ஆட்சி முடிக்கக்கூடிய அளவுக்கு தேமுதிக உயர முடியவில்லை என்றாலும் இதே தம் மக்களின் இதயத்தில் வந்து விஜயகாந்த் வந்து எப்போது நிலை நிலைத்திருப்பார் என்பதற்கு உதாரணம் அவருடைய மறைவுக்கு பின் கிடைக்கும் இந்த புகழ்தான். அந்த வகையில் பேனாக்காரன் பெருமை கொள்கிறோம். அவருடன் பழகிய சில நாட்கள், அதாவது அந்த பத்திரிகை சந்திப்பின் போது ஏற்பட்ட அந்த பழக்கம், அவருடன் உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். அதை இந்த நாளில் நினைவுகூர்வதில் பெருமை கொள்கிறோம். நன்றி.